வருஷம் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்னு ஒன்று இருக்கு.
ம்ஹும்.
அதுவும் அவர் ரஜினிகாந்தோட ஐம்பதாவது வருஷம் சினிமாவில்.
ம்ஹும். ம்.
ஸோ அடுத்த வருஷம் அது செய்யணும்னு ஒரு ஆசை.
சரி, இந்த பன்னிரெண்டாவது மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் ஒரே டேட்.
நாம் நேசிக்கும் ஒன்றை சாதனையாக பதிவு செய்கிறோம் என்பதில் தான் எத்தனை இன்பம்! அவ்வாறு தான் நேசிக்கும் நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நினைவு பொருட்களை தனி ஆளாக சேகரித்து ஆசிய சாதனை புத்தகம், இந்தியா சாதனை புத்தகத்தை அடுத்து மூன்றாவதாக மலேசிய சாதனை புத்தகத்திலும் இடம் பிடித்துள்ளார். பெட்டாலிங் ஜெயா கிளினிக் அலாம் மெடிக்கின் உரிமையாளரும் மருத்துவருமான டாக்டர் ஜே பன்னீர்செல்வம் அவர்கள்.
ஆக்சுவலி சின்ன வயசுலேருந்து ரஜினிகாந்த் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது வந்து கலெக்ஷனில் ஆரம்பிச்சது. ஒரு வயசு இது பண்ணோன்னா அவரோட கேரக்டர் ரொம்ப பிடிக்க வந்துச்சு. ஸோ அதுலேருந்து இந்த கலெக்ஷன் கண்டினியூ ஆகி மொதல் வாட்டி மலேசியா இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் சாதனை செஞ்சோம். அதுக்கப்புறம் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட், இப்போ மலேசியா புக் ஆஃப் ரெக்கார்ட் செஞ்சோம்.
இந்த ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது டாக்டர்?
சின்ன வயசுலேருந்தே ரஜினிகாந்த் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆஹா.
அது ஒரு வயசு வந்தோடனே ரஜினிகாந்தோட என்ன சொல்றது, அவரோட ஹார்ட் ஒர்க்கிங்கும் அவரோட சிம்பிளிசிட்டியும் ரொம்ப பிடிக்க வந்துச்சு.
ம்ஹும்.
ஸோ அதுலேருந்து அந்த ஆர்வம் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு.
ம்ஹும். உங்களுடைய பணி வேறையா இருக்கு, உங்களுடைய ஆர்வம் வேறையா இருக்கு. எல்லாரும் யோசிப்பாங்க டாக்டருக்கு எப்படி இந்த ஆர்வம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஹாபிங்கிறது ஒரு மனிதருக்கு வேணும்ல, அதுவும் அந்த ஹாபி வந்து இன்ஸ்பைரிங் ஹாபியா இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆமா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பிரத்யேக தங்க வெள்ளி நாணயங்கள், போஸ்டர்கள், சட்டைகள், கோப்பைகள், புத்தகங்கள், விதவிதமான சிலைகள், பரிசு பொருட்கள், ஓவியங்கள் போன்ற பல வகை பொருட்களை இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடங்கி இவர் சேகரித்து வந்துள்ளார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மீது டாக்டருக்கு அத்தனை ஈர்ப்பு எப்படி?
பெரும்பாலும் சினிமாலேயும் தான் பார்ப்பாங்க. நான் பார்க்கறது வந்து இன்ஸ்பைரிங் ஃபேக்டர்.
ம்ஹும்.
எழுபத்தி மூணு வயசுலயும் இன்னும் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி ஏசியாவில் one of the best, I mean highest pay வாங்குறாருன்னா அது உழைப்பு இருக்கணும் இந்த வயசுலயும்.
ம்ஹும். கட்டாயம். ம்ஹும். எப்படி அவரோட படங்கள்லாம் முதல் நாளே போய் பாத்துருவீங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இது வரைக்கும் மிஸ் பண்ணது
இந்த சேகரிப்பை எந்த ஆண்டு தொடங்குனீங்க?
ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஆரம்பிச்சது.
ரெண்டாயிரத்தி பத்துல. எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்துச்சு உங்களுக்கு இந்த சேகரிப்புக்கு?
ஆக்சுவலி சேலஞ்சோட நண்பர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, அது ரொம்ப முக்கியம்.
ஆஹாஹாஹா.
ஏன்னா முக்காவாசி ஜாமான்கள் வந்து இந்தியாவிலேருந்து வாங்கினது.
ஆஹாஹா.
ஸோ நண்பர்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அடுத்த வருஷம் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்னு ஒன்று இருக்கு.
ம்ஹும்.
அதுவும் ரஜினிகாந்தோட ஐம்பதாவது வருஷம் சினிமாவில்.
ம்ஹும். ம்.
ஸோ அடுத்த வருஷம் அது செய்யணும்னு ஒரு ஆசை.
பணிகளுக்கு மத்தியில் நாம் எதை நேசிக்கிறோமோ அதை அடையும் நோக்கத்தில் வெற்றியை மகுடமாக சூடலாம் என்பதற்கு டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்களும் உதாரணமாகிறார். அவரது மகிழ்ச்சியில் நாமும் மகிழ்வோமே.
இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.